இன்றைக்கும் பிரியமானவர்களே, கிருபை அதை குறித்து இன்று நாம் சற்று தியானிப்போம். எல்லாருக்கும் தெரிந்ததுதான். கிருபை என்ற வார்த்தை எத்தனை வல்லமை உள்ளது தெரியுமா? கிருபை அது நம் வாழ்க்கைக்கு மிகவும் அவசியம். கிருபை அப்படின்றது தகுதியே இல்லாதவனுக்கு கிடைக்கிற கிஃப்ட்டு. தகுதி இல்லை அதுக்கு, ஆனால் அவனுக்கு கிடைக்கிற ஒரு பரிசு போல தேவனுடைய கிருபை. அது நமது நீதியினாலும் நமது உண்மையினாலும் வரல, தேவனுடைய கிருபையினால் நம்ம ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, இன்றைக்கும் கூட அநேக ஊழியக்காரர் கிருபையை பற்றி பேசும்போது தாவீதுக்கு அவர் கண்களில் கிருபை கிடைத்தது, மோசேயினுடைய கண்களில் கிருபை கிடைத்தது, ஆபிரகாம், இந்த மாதிரி பழைய தீர்க்கதரிசிகள் பழைய ஏற்பாட்டு காலத்தில் அவங்களை குறித்து பேசுவாங்க. இன்றைக்கு நாம் அதை பற்றி பேசாமல் சற்று வித்தியாசமாய் லோத்துக்கு எப்படி தேவனுடைய கண்களில் கிருபை கிடைத்தது. ஹல்லேலூயா. அது மாத்திரம் இல்லை, அதனால அவனுக்கு என்ன லாபம், என்ன அவன் ஆசீர்வதிக்கப்பட்டான். அப்போது இந்த கண்களில் கிருபை கிடைக்கணும்னா அதுக்கு மற்றவங்க எவ்வளவு காரணமாக இருக்கிறாங்க, இதை குறித்தெல்லாம் நம்ம இன்று பார்ப்போம் பிரியமானவர்களே. லோத்து ஆபிரகாமோட தம்பியா அவன் அழைக்கப்பட்ட நேரம் அவன் கூட வந்தான். ஆனால் லோத்து என்ன பண்ணா, அவனோட செல்வம் அதிகமான உடனே அவன் டைரக்டாக சண்டை போடல. ஆனால் தன்னுடைய வேலைக்காரவங்க மூலமாக அந்த வேலைக்காரவங்களுக்குள்ள சண்டை வந்து ஆபிரகாம் சரிப்பா நீ எந்த பக்கம் போகணுமோ நீ போ அப்படின்னு சொன்ன உடனே ஒரு அருமையான அதாவது செழிப்புள்ள பகுதியை பார்த்து நான் அந்த பக்கம் போகிறேன்னு சொல்லிட்டு அவன் போயிட்டான். அப்போ அதுலேயும் பெஸ்ட்டானதை அவன் சூஸ் பண்ணிட்டு போயிடுறான். ஆனால் அந்த இடம் தேவனுடைய கண்களுக்கு அவன் போய் குடியிருந்த பட்டணமானது சோதாம் கோம்ரா, அது மிகவும் பாவத்தில் அது பெருகின உடனே தேவன் அந்த பட்டணத்தை அழிக்க நினைக்கிறார். அப்போ அழிக்க நினைக்கும் போது லோத்துக்கு அவருடைய கண்களில் கிருபை கிடைத்தது. எப்படி? ஆபிரகாம் என்ன பண்றான், இந்த தூதன் வந்து சொல்றாங்க இந்த பட்டணம் அழிக்கப்பட போகுது அப்படின்னு. உடனே ஆபிரகாம் ஐயோ நம்ம தம்பி அங்கே இருக்கிறானே அப்படின்னு சொல்லிட்டு தேவன்கிட்ட முறையிடுறாரு. ஆண்டவரே, நீர் கிருபை உள்ளவராச்சே, நீர் வந்து நீதிமான துன்மார்க்கரோடு சேர்ந்து நீர் அழிப்பீரோ, அது உமக்கு நியாயமா இருக்குமா அப்படின்னு சொல்லி ஆண்டவர்கிட்ட அவர் பேசுறாரு. அப்போ ஆண்டவர் சொல்றாரு, நான் நீதிமான துன்மார்க்கரோன்னு அழிக்க மாட்டேன். அப்போ அவர் சொல்றாரு, ஒரு 50 நீதிமான் இருந்தா நீங்க அழிப்பீங்களா? உடனே ஆண்டவர், இல்லை, ஒரு பட்டணத்தில் 50 நீதிமான் இருந்தால் அந்த பட்டணத்தை முழுக்க நீங்கள் அழிச்சிருவீங்களா? இல்லைன்றாரு. அப்போ உடனே கேட்குறாரு, கோவிச்சுக்கிடாதீங்க, ஒரு 45, அப்புறம் 45, 40, பிறகு 35, 30ன்னு வந்துட்டு அடுத்து வந்து சொல்கிறாரு, ஒரு 20 பேர் நீதிமான்கள் இருந்தால் அழிச்சிருவீங்களா, உங்களுக்கு கோபம் வராமல் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி திருப்பி என்ன பண்ணுறாரு, ஒரு 10 நீதிமான்கள் இருந்தால் நீங்கள் அதை அழிப்பீங்களா? அதாவது அவருக்கு என்ன பயம், ஒருவேளை ஒரு 20 நீதிமான்கள் இருந்தால் ஆமாம் அழிச்சிருவேன்னு சொல்லிட்டு அதில் செத்து போய் அதில் வந்து நம்ம தம்பி அழிக்கப்பட்டு போயிடுவானோ அப்படின்ற ஒரு பயத்தில் இப்படி கேட்டுக்கொண்டே இருக்கும். ஒரு 10 நீதிமான் இருந்தால் நீங்கள் அழிக்காமல் விட்டுருவீங்களா அப்படின்னோடனே நான் அழிக்கலை அப்படின்னு சொன்னோடனே ஆபிரகாம் வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாரு. அதோட அந்த தூதன் போயிடுறாரு. இப்போ இவர் கேட்டதன் நிமித்தமாய், தன் சகோதரனுக்காய் ஆபிரகாம் ஜெபித்ததன் வேண்டிக் கொண்டதன் நிமித்தமாய் லோத்துக்கு தேவனுடைய கண்களில் கிருபை கிடைத்தது. எப்படி? அந்த இடத்துல அழிக்கிறதுக்காக தூதர்கள் வரப்போறாங்க, அந்த அக்கினி இறங்க போகுது அந்த அழிக்கும்படியா. அப்போ தூதர்கள் என்ன பண்றாங்க, இவனுக்கு தெரிவிக்கிறாங்க லோத்துக்கு. அப்போ லோத்து போய் என்ன பண்றான், தன்னுடைய மருமகன் மக பிள்ளைங்கிட்ட எல்லாம் போய் சொல்றான், இந்த மாதிரி இந்த தேசம் வந்து அழிப்பட போகுது, கர்த்தர் வந்து இதை பாவத்தின் காரணமாக அழிக்க போறாரு, வாங்க நம்ம தப்பிச்சு போயிடலாம் அப்படின்னு சொன்னா மருமகன் மாதிரிலாம் அதை காதிலே வாங்கல. ஏன்னா இப்போ இயேசுநாதர் வர்றாரு வர்றாருன்னு சொல்றாங்க, யார் அதை காதில் வாங்கினது, யார் வந்து பாவத்தை விட்டு விலகுனது, யார் ரட்சிப்புக்கு ஒப்பு கொடுத்தது, இன்னும் அதாவது அப்படியே போய்கிட்டு தான் இருக்கு. வருவார் வருவார் வருவாருன்னு அததன் காரணம் அது அது நடந்துக்கிட்டு தான் இருக்கு. நோவா காலத்துலையும் அப்படித்தான் நடந்தது. அதுபோல் லோத்து காலத்தில் நடக்கும்போது லோத்து வந்து அப்போ என்ன பண்ணுறான், லோத்து வந்து பிள்ளைங்களை கூப்பிட்றான். சரி, அவன் மருமகமார் வரல என்ன பரவாயில்ல வாங்கப்பா நம்ம போயிடலான்னு 2 பொண்ணுங்களையும் மனைவியும் கூப்பிட்றான். ஆனால் இவங்க இப்படி பேசிக்கிட்டே இருக்கும்போதே நேரம் நெருங்கிக்கிட்டு இருக்கு, வானத்திலிருந்து அக்கினி இறங்க போகுது. உடனே தூதன் என்ன பண்ணுறான், பாரு கிருபை பாரு, இதான் கண்களில் கிருபை. அவன் என்ன பண்ணுறான், லோத்து கையை பிடிச்சிக்கிட்டு அவனோட மனைவி கையை பிடிச்சி 2 குழந்தை, 2 அந்த வாலிப பிள்ளைகள், அவங்க பெண்கள், 2 பெண்கள் கையை பிடிச்சி வெளியே தர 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 தரன்னு வேகமாக இழுத்துட்டு வந்துட்டு, இந்த பார் நீ தப்பிச்சு பார்க்காம நீ ஓடிரு, திரும்பி பார்க்காம நீ மலைக்கு ஓடிரு, நீ போய் உன்னை தப்பிச்சுக்கோ, இப்போ இங்கே இந்த சமபூமி அழிய போகுதுன்னு சொல்றாரு. அப்போது லோத்து சொல்கிறாரு, அந்த மலையை பார்த்துட்டு, ஐயோ வேணாம் வேணாம், என்னால் அந்த மலைக்கெல்லாம் ஓடி போக முடியாது, உன் கண்களில் எனக்கு கிருபை கிடைச்சதே, என் பிராணனை மீட்கும்படியா உம்முடைய கண்களில் எனக்கு கிருபை கிடைச்சதே, தயவு பண்ணி என்னை அந்த மலைக்கு அனுப்பாதீங்க, இந்த பக்கத்தில் ஒரு சின்ன ஊர் இருக்குது பாருங்க, அந்த ஊருக்கு நான் போயிடுறேன், சோவார்ன்ற ஊர், அந்த ஊருக்கு நான் போயிடுறேன், என்னை அந்த ஊருக்குள்ளே அனுப்பிச்சிருங்க, நான் சீக்கிரமாக போயிடுவேன்னொடனே அப்பையும் தேவன் சரின்றார். அவர் கண்களில் கிருபை கிடைக்குது. சரி போ, அந்த ஊர் அந்த பட்டணத்தில் போய் நீ தப்பிச்சுக்கோன்னொடனே வேகமாக என்ன பண்ணுறாங்க, அவங்க ஓடி அந்த பட்டணத்துக்குள்ளே நுழையிறாங்க. பிரியமானவர்களே, இந்த நேரத்தில் விசேஷித்த விதமாக நல்லா கவனிங்க, கூர்ந்து கவனிங்க. அவன் உள்ள அந்த பட்டணத்துக்குள்ளே நுழையும் போது பொழுது விடியுதான், சூரியன் தோன்றான். அப்போ எந்த நேரம் ஓடி இருக்கான்? இரவு முழுவதும் ஓடி இருக்கான். அப்போ அந்த பாதையில பாருங்களேன், கர்த்தர் எப்படி பாதுகாத்திருக்கிறார். ஹல்லேலூயா. இரவு முழுவதிலும் அப்போ அவனை பாதுகாத்தது அவருடைய கண்களில் கிருபை. ஆமே, அந்த கண்களில் கிருபை கிடைக்கும் போது அவனை பாதுகாத்து அங்கே பத்திரமா கொண்டு போய் சேர்த்துறாரு. அவன் அங்கே கால் வச்ச அடுத்த செகண்டு இங்கே எல்லாம் அக்னி இறங்கி, கந்தகம் இறங்கி அந்த எல்லா இடத்தையும் என்ன பண்ணுதுன்னா புகைக்காடாய் மாற்றி விடுகிறது. எல்லாம் அழிஞ்சிடுறாங்க. ஒரு ஜீவன் கூட, பயிர் கூட அழிஞ்சிருதுன்னு போட்டிருக்கு. அங்கே இருக்கிற செடி கொடி மரம் புல்லு பூண்டு மனிதர்கள் எல்லாம் ஒன்றும் இல்லாமல் தரமட்டமாச்சுன்னு சொல்கிறாங்களே, அந்த போல் ஆகி புகை வந்துக்கிட்டு இருக்கு. அப்போ பாருங்க, ஒரு மனிதனுக்கு தேவனுடைய கண்களில் கிருபை கிடைக்குமானால் அவனுடைய ஜீவனை எப்படியெல்லாம் பாதுகாக்கிறார் பாருங்க. இதற்கு காரணம் அவனுடைய சகோதரனுடைய ஜெபம். இன்றைக்கும் பிரியமானவர்களே, நம் குடும்பத்தில் இன்றைக்கும் கூட பாஸ்டர்ஸ் எல்லாம் பாருங்களேன், அவங்க சபை மக்களுக்காக இரவும் பகலும் ஜெபிச்சுக்கிட்டு இருப்பாங்க. அதுதான் அந்த சபை மக்களுக்கு ஆசீர்வாதம். ஆண்டவருடைய கிருபை அவங்க மேலே ஊற்றப்படும். ஆமாம், இரவும் பகலும் அவங்க தன்னுடைய ஆலயத்துக்கு வருகின்ற தன் ஆத்துமாக்களுக்காய் அவங்க இரவும் பகலும் தேவனுடைய சமூகத்தில் போராடி ஜெபிப்பாங்க. தேவனுடைய கிருபைக்காய் கெஞ்சுவாங்க. அதன் பலன் அந்த சபை மக்கள் ஆசீர்வதிக்கப்படுகிறார்கள், கிருபையை பெற்றுக்கொள்கிறார்கள். ஹல்லேலூயா. இப்பொழுதும் நம்ம வீட்டில் ஒரு தாயினோட ஜெபம், யாராவது ஒருத்தர் ஜெபிச்சா போதும், அந்த ஜெபத்தினுடைய வல்லமை தேவனுடைய கண்களில் கிருபையை அவர்கள் பிள்ளைகளுக்கு கொண்டு வருகிறது. ஹல்லேலூயா. எங்கனாலும் போயிருப்பாங்க, பெரிய ஆக்சிடென்ட்ல மாட்டியிருப்பாங்க, உயிரோடு வந்திருப்பாங்க, கூட போனவங்களா இறந்துருப்பாங்க. தேவனுடைய கண்களில் கிருபை எப்படி கிடைத்தது? தாயினுடைய ஜெபம். ஹல்லேலூயா. கண்களில் கிருபை. இந்த கிருபை கிடைக்கணும் அப்படின்னா தாழ்மை உள்ளவர்களாக இருக்கணும். ஆம் பிரியமானவர்களே, தாழ்மை உள்ளவர்களுக்கு கர்த்தர் கிருபை அளிக்கிறார். தாழ்மை வேணும். தாழ்மைன்றது என்னது? நான் ஒன்றும் இல்லை, எல்லாமே நீங்கள் தான், நான் எதுவுமே இல்லைன்னு நம்மளை முற்றிலும் சரண்டராய் அவர் பாதத்தில் ஒப்பு கொடுத்துட்றதா. நம்ம பாட்டெல்லாம் பாடுறோம். என்ன பாட்டு பாடுறோம்? தேவா சரணம், கர்த்தா சரணம், ராஜா சரணம், ஏசையா சரணம்னு பாடுறோம். சரணம். அப்போ எல்லாத்தையும் நான் சரணடைஞ்சிட்டேன், நான் எல்லாத்தையும் உங்கள்கிட்ட ஒப்பு கொடுத்துட்டேன்னு பாடுறோம். உண்மையிலே ஒப்பு கொடுத்துருக்குறோமா? நம் எல்லாத்தையும் முற்றிலுமாய் சரணடைந்திருக்கிறோமா தேவனுடைய பாதத்தில்? ஆம் பிரியமானவர்களே, இன்று நம்மை முற்றிலுமாக நம்மை தாழ்த்துவோம். நம்ம ஒன்றும் இல்லை, வெறும் மண்ணு. இந்த மண்ணுக்குள்ள தேவனுடைய மகிமை இருந்தால் மட்டும்தான் நாம் வாழ முடியும். ஹல்லேலூயா. அவருடைய கிருபை இருந்தால் மட்டும்தான் நாம் பிழைத்திருக்க முடியும். இல்லைன்னா சோதோம் கொமோரால அத்தனை பேர் அழிஞ்சது போல அன்னைக்கு லோத்து அழிஞ்சிருப்பான். லோத்துக்கு தேவனுடைய கண்களில் கிருபை கிடைத்தது, ஜீவனை பாதுகாத்தார். இன்றைக்கும் நம்மளுடைய ஜீவன் பாதுகாத்து கொள்ளும்படியாய் மாத்திரமல்ல, நம்மளுடைய பிள்ளைகள், நம் குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவருக்கும் தேவனுடைய கண்களில் கிருபை கிடைக்கும்படியாய் நாம் மன்றாடி ஜெபிப்போம். நம்மை தாழ்த்துவோம். கர்த்தர் தாழ்மை உள்ளவர்களுக்கு கிருபை கொடுக்கிறார். கூடுமானால் இன்னும் அநேக கிருபை இருக்குது. இது வந்து இந்த கிருபை வந்து கண்களில் கிருபை, மகா பெரிய கிருபை, பெரிய கிருபை, தயவுள்ள கிருபை, கிருபை, பூரண கிருபை, பூர்வ கிருபை, நித்திய கிருபை. எத்தனை வகையான கிருபை தேவனிடத்தில் இருக்கு தெரியுமா? கர்த்தருக்கு சித்தமானால் ஒவ்வொன்றையும் நாம் வீடியோவில் பார்க்கலாம். தேவனுக்கு பிரியமானால் இப்பொழுது ஒரு சின்ன ஜெபம் பண்ணுவோம். ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம் ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம் அப்பா, உம்மை துதிக்கிறோம் அப்பா. இந்த நாளிலும் கூட தகப்பனே, இந்த வீடியோவை பார்த்து கொண்டே இருக்கிற ஒவ்வொரு உம்முடைய பிள்ளைகளுக்கும் உம்முடைய கண்களில் கிருபை கிடைக்கும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. அவர்கள் தாழ்த்தி உம்மிடத்தில் ஒப்பு கொடுக்கும்போது என் தேவனுடைய கிருபை அன்றைக்கு லோத்துக்கு எப்படி கிடைத்ததோ தகப்பனே, அதே போல இன்றைக்கும் அப்பா நீர் உம்முடைய கிருபை அவங்க வாழ்க்கையில், அவங்க குடும்பத்தில் ஒவ்வொருவர் மேலும் உம்முடைய கண்களில் கிருபை கிடைக்கும்படியாய், அவர்கள் ஆசீர்வதிக்கப்படும்படியாய் இயேசுவின் நாமத்தின் மூலம் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென். ஹல்லேலூயா.